விடிய அப்படின்ற மாதிரி ஒரு வெறித்தனமான ஒரு பெர்ஃபார்மன்ஸுங்க. சான்ஸே கிடையாது. டிகே என்ன உனக்கு வயசால படையப்பா அப்படின்ற ரேஞ்சிற்கு நம்ம டிகே அடித்த அடியெல்லாம் கமக்கா வேற லெவலில் இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லாகணும். So RCB vs PBKS match என்ன ஒரு மேட்சுங்க, சான்ஸே கிடையாது. நிச்சயமாக ஒரு நெயில் பைட்டிங் மேட்ச்சு, வாய்ப்பே இல்லை, ஆர்சிபியால் வின்னே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு கட்டத்தில் இருந்து டிகே அடித்த அடியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சும்மா ஒவ்வொரு அடியுமே வந்து நெருப்பாக கிளம்புச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ விராட் கோலியெல்லாம் வாயடிச்சு போய் நின்னார். ஆஹா இந்த ஷாட்டா எப்படி எப்படி அப்படின்லாம் பார்த்து வியந்துக்கிட்டு இருந்தார். அந்தளவுக்கு டிகே உள்ள ஒரு மேஜிக் பண்ணார். ஸோ இன்னைய மேட்ச் PBKS vs RCB இந்த ஒரு மேட்சோட ஹைலைட்ஸை ஷார்ட்டாக பார்த்துருவோம். ஸோ மொதல் விஷயமா பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டாஸை வின் பண்ணது RCB, Pavul பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சூஸ் பண்ணியிருந்தாங்க. பஞ்சாப் சைடில் ஷிகர் தவான் ஓரளவுக்கு டீசெண்டான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாலும் வேனி பாரிஸ்டோ சிங்கிள் டிஜிட்டில் விக்கெட் இழப்பார். அடுத்தடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சிம்ரன் சிங், சாம் கரன், ஜிதேஷ் சர்மா ஓரளவுக்கு ஒரு ஏவரேஜான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஃபினிஷிங் ஸ்டேஜஸில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சசாங்க் சிங் அப்படின்றவர் வந்து 2 சிக்ஸு ஒரு பவுண்டரிலாம் அடிச்சு ஒரு 160 அப்படின்னு நினச்சோம். பட் 176 ஒரு நல்ல ஒரு டோட்டல் செட் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தார். இந்த பக்கம் RCB சைடில் ஓகே ஒரு டீசெண்டான ரன் தான், சேஸ் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் இறங்கினாங்க. பட் என்னதான் விராட் கோலி தனியாலான்னு நல்ல ஒரு பிளே ஸ்டார்ட் கொடுத்துருந்தாலும் இந்த பக்கம் ஃபா டூப்ளிசிஸ் 3 ரனுக்கு விக்கெட் இழப்பார், கேமரான் கிரீன் 3 ரனுக்கு விக்கெட் இழப்பார். ஒரு மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட். அடுத்தா ரஜத் படிதார் ஓரளவுக்கு டீசெண்டாக ஒரு 6 4 அடித்து 18 ரன்கள் அடிச்சிருப்பார். பட் அவராலுமே தொடர்ந்து நீடிக்க முடியலை. மேக்ஸ்வெல்லுமே 3 ரனுக்கு விக்கெட் இழப்பார். டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆர்சிபியோட ஒரு தூண்கள் அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாருமே வந்து பேக் டு பேக் விக்கெட்டில் இருந்தது ஒரு மிகப்பெரிய அடியாக இருந்துச்சு. ஸோ இன்றைக்குமே வந்து அனுஜ் ராவத், தினேஷ் கார்த்திக் தான் ஏதாவது பண்ணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சு. பட் ஸ்டார்ட்டை வந்து நம்ம விராட் கோலி எக்ஸலண்ட்டாக கொடுத்துட்டு போயிட்டார். கிட்டத்தட்ட 2 மேசிவான 6, 11 பவுண்டரிஸ் அடித்து 77 ரன்கள், தேவையான ரன்களை முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அடித்து கொடுத்துட்டு போயிட்டார். கடைசி வரைக்கும் அவரே என்ன வின் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தாரு. பட் அவரால் தொடர்ந்து நீடிக்க முடியலை. கடைசி 4 ஓவர் ரொம்பவுமே குரூஷியலாக தான் இருந்துச்சு. 24 பாலுக்கு 56 ரன்கள் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பதட்ட நிலை கிரியேட் ஆச்சு. அனுஜ் ராவத் அவருமே விக்கெட் இழக்க, தினேஷ் கார்த்திக் அவர் மேலே தான் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை இருந்துச்சு. அதை தாண்டி மஹிபல் லோமர் அவரையுமே வந்து இம்பாக்ட் பிளேயராக உள்ளே இறக்கியிருந்தாங்க. ஸோ அவங்க 2 பேரும் தான் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு கேம் சேஞ்சிங் மூமெண்ட்டை கிரியேட் பண்ணாங்க. முதல்ல லோமர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 6 பவுண்டரி அடித்து அவரோட கடமையை பண்ணார். அந்த பக்கம் தினேஷ் கார்த்திக், தலை நீ என்ன பண்ண போகிற, உன்னோட அதிரடியை பார்க்குறதுக்கு தான் காத்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி RCB ஃபேன்ஸ்லாம் வந்து வெறிகொண்டு காத்திருந்தாங்க. அந்த ஆசையை நிறைவேற்றுற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தினேஷ் கார்த்திக் எக்ஸலண்ட்டான ஷாட்ஸ் ஆடினார். கிடைக்கிற சான்ஸில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஃபுல் ஷாட்லாம் பேக்கில் அடித்து 6 அடிப்பார். அன்பிலீவபுளாக இருந்துச்சு. வேறு லெவலான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாரு. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லாஸ்ட் ஓவரில் 6 பவுண்ட்ரி. முக்கியமாக ஹர்ஷதீப் சிங் ஓவர் தான் வந்து லாஸ்ட் ஓவர். ஸோ 6 பாலுக்கு 10 ரன்கள் தேவை அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் ஹர்ஷதீப் சிங் நிச்சயமாக ஒரு டேஞ்சரான ஒரு டெத் பவுலர் தான். என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது தினேஷ் கார்த்திக் அவரோட எக்ஸ்பீரியன்ஸை யூஸ் பண்ணி எக்ஸலண்ட்டாக பாலை கணிச்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பின்னாடி தட்டி விடுவார். அது சூப்பர்வான ஒரு சிக்ஸாக போகும். ஸோ அன்பிலீவபிளான ஒரு திங்கிங். ஸோ கமெண்டேட்டர் சொல்லுவார் அந்த இடத்துல, so you can't get experience, you need to earn it அப்படின்னு சொல்லுவார். ஸோ அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இங்கே அவருக்கு கை கொடுத்து எக்ஸலண்ட்டாக அந்த ஒரு ஷாட் அடிக்க வச்சுது. அடுத்த பாலே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பவுண்ட்ரி.
மேட்சை ஈஸியாக சிங்கிள் ஹேண்டடாக சொல்லணும்னு போனோம்னா வின் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லும். So தினேஷ் கார்த்திக் hats off, hats off. எக்ஸலண்ட்டான ஒரு நாக்கு, தாறுமாறான ஒரு பெர்ஃபார்மன்ஸ். இன்னைக்கு ஆர்சிபிக்கு வின் பண்ண வாய்ப்பே இல்லை அப்படின்னு ஒரு கட்டத்தில் வின் பண்ணி கொடுத்துருக்காரு தினேஷ் கார்த்திக் ஒரு ஃபினிஷராக. Still now one of the best finisher for RCB அப்படின்னு சொல்லி ஆகணும். எத்தனையோ மேட்சஸ் வின் பண்ணி கொடுத்துருக்காரு ஒரு சில சீசனில். இந்த ஒரு சீசன்லையுமே கம்பேக் கொடுத்து வின் பண்ணி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணி காத்திருப்போம். ஸோ தினேஷ் கார்த்திக்கோட அந்த ஒரு ஃபினிஷிங், அந்த பேக் டு பேக் சிக்ஸஸ் எல்லாம் அடித்து மேட்சை வின் பண்ணி கொடுப்பாருன்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா? லாஸ்ட் ஒரு சிக்ஸும் ஒரு ஃபோரும் அடித்து அந்த ஃபினிஷிங் நாக்கை பற்றி உங்களோட தாட்ஸ் என்ன மறக்காம கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். தினேஷ் கார்த்திக் இருக்கிற ஃபார்மில் அவர் இந்த சீசன் மட்டும் இல்லை, அடுத்த சீசனும் விளாண்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்லை இந்த சீசனை சூப்பராக ஆடி கொடுத்துட்டு போனால் நல்லா இருக்குமா? உங்களோட தாட்ஸ் என்ன கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.